ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pandeezwarn. கர்நாடகாவில் இருக்க கோலாறு தங்க வயலில் தங்கம் எடுக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. எது எதுக்கெல்லாம் அங்கே வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, எது எதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ப்ரொடக்ஷன் பர் இயர் நடக்க போகுது அப்படின்னு இன்னும் KGF பற்றின இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் கோலார் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் 1875இல் வந்து தங்கம் இருக்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுரங்கம் அமைக்கிற ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகி ஃபுல்லாக வந்து 1902இல் வந்து அந்த ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ 1902இல் தான் வந்துட்டு கோலார் கோல்டன் ஃபீல்ட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உருவாகி இருக்குது. அது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தங்கம் எடுக்கிற பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே வந்திருக்கு. 1947இல் இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆனதுக்கப்புறம் 1956இல் வந்து கோலார் கோல்டன் ஃபீல்ட்ஸ் வந்து நாட்டுடைமையாக்கியிருக்காங்க. தொடர்ந்து தங்கம் எடுக்கிற பணிகள் நடந்துகிட்டே வந்திருக்கு. 2001 பிப்ரவரி 28ஆம் தேதி கவர்மெண்ட் வந்து இந்த கோலார் கோல்டன் ஃபீல்ட்ஸில் தங்கம் எடுக்கிற பணிகளை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 வருஷங்களுக்கு அப்புறமா கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கோலார் ஃபீல்ட்ஸில் வந்து தங்கம் எடுக்கிறதுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. இதில் வந்துட்டு சுரங்கத்தில் அடியில் டெப்த்தாக போய் எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. மேல் பரப்பில் இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய தங்கத்தை பிரித்து எடுக்கிறதுக்கு இப்போ இருக்க அட்வான்ஸ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இப்போது அவங்க வச்சுருக்க அந்த மிஷினரிஸ் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு 750 kgs per year வந்து தங்கம் எடுக்க முடியும்னு சொல்லப்படுது. இப்போது இந்த பிளான் திரும்ப ஸ்டார்ட் ஆனதுனால தங்கம் விலையை குறையுமா அப்படின்னு தெரியலை. ஏன்னா எல்லாருமே அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல முடியும், உலகத்திலேயே தங்கம் இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகளில் இந்தியா தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. இன்னும் அது வந்து இன்னும் மாறும். இறக்குமதி செய்யக்கூடியது வந்து கம்மியாகி ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னும் வரக்கூடிய காலங்களில் இருக்கும். அந்நிய செலாவணி வந்து குறையலாம். அதுபோக இதில் இருக்கிற நல்ல விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இதன் மூலமாக வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. நிறைய குடும்பங்கள் வந்து இதன் மூலமாக பயன்பெற போகிறாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you all.